thulam rasi ராசிகளில் வந்து காலச்சக்கரத்துக்கே வந்து காதல், கல்யாணம், உறவு இதை பற்றி அதிகமாக பேசக்கூடிய ராசியுடைய அமைப்பே வந்து thulam தான். thulam தான் காதல், thulam தான் ஆண் பெண்ணுடைய ஒரு உணர்வு. அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது வாழ்க்கையுடைய அந்த ஆனந்தம், அவங்களுடைய என்ன சொல்லுவாங்க, லவ் அண்டு ரிலேஷன்ஷிப். ஸோ பந்தம் ஏற்படுத்துறதெல்லாம் அந்த thulam தான். தராசு, நீங்கள் thulam ராசியுடைய சிம்பலை பார்த்தீங்கன்னா புரியும். தராசு எல்லாம் அது நீதி நியாயம் அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சமமாக இருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து சமம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற ஒரு ராசியாகவும் அந்த thulam இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் அவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமைகள் நல்லா தான் பொருத்தம், மேட்சிங். இதில் எவ்வளோ வெயிட் போட்டால் அது எவ்வளோ வெயிட் போடுறோம், படிப்பு மேட்சிங்காக இருக்கா, அது மேட்சிங்காக இருக்கா, அது மேட்சிங்காக இருக்கா, எல்லாமே நல்லா பொருந்தி இருக்கா அப்படிங்கிறத பார்க்க தான் thulam. ஸோ அந்த ராசியில் பிறந்துட்டு நீங்கள் வந்து வாழ்க்கை துணையை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமான நபராக தேர்வு செய்ய ஆசைப்படுவீங்க. எந்த வகையிலையும் அது வந்து தவறான தேர்வாக இருந்துடக்கூடாது. மோஸ்ட்லி thulam ராசியை சேர்ந்தவங்க குருவுடைய ராசியான தனுசு மற்றும் மீனத்தை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா thulam ராசியில் பிறந்தாலே வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி அண்ட் கேரக்டர், ஒரு மாதிரி ஒரு அழகு, அறிவு, ஒரு வேகம், ஒரு கலை, ஒரு கலை நயம், இதெல்லாம் விரும்பக்கூடியது. அப்படி விரும்பக்கூடிய ஒரு ராசியில் பிறக்கிறதுனால அது வந்து நீங்கள் வந்து உங்கள் தேர்வு வந்து இந்த பக்கம் ஒரு தனுசு ராசியில் போய் இருந்தால் என்ன ஆகும்னா, மூன்றாவது ராசி தனுசுக்கு அதிபதி குரு, துலாமுக்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டு ராசியுமே ஆண் ராசியாக வந்துடும். அதுவும் வந்து ஒத்து போகிறது இல்லை. ஸோ தனுசு ராசியை ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் துலாமில் பிறக்கிறவங்க. ரெண்டாவது மீனம் ஏன் அவாய்ட் பண்ணணும்னா, சுக்கிரன் அங்கே தான் உச்சம் அடைகிறார், அப்படி இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணமான்னு கேட்டிங்கன்னா பாதி தான் அது பொருந்தும். மீனம் வந்து உங்களுக்கு 50% பொருந்தும். என்டர்டெயின்மெண்ட் என்ஜாய்மெண்ட்டுக்கு வேணால் பொருந்துமே தவிர லைஃப்பில் வந்து கொள்கை குணங்களோட முன்னேறதுக்கெலாம் அது வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்காது துலாமை பொறுத்த வரைக்கும். அப்போது மீனம் வந்து குருவுடைய ராசியாக இருந்தாலும் அங்கே சுக்கிரன் உச்சம் அடைகிற ராசியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுறது சேஃப்.